Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghyaashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து உங்களோட பர்சனலான நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு பரிகாரம், அதாவது நீங்கள் என்ன தேதியில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த தேதியில் பிறந்தவங்க இந்த 2024 என்னென்ன பரிகாரங்கள் பண்ணுனா உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும், உங்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை உருவாகும், உங்களோட லைஃப்பில் வந்து நெக்ஸ்ட் லெவல் க்ரோத்துக்கு நம்மளை கொண்டுட்டு போகும் அப்படின்றத சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெமிடிஸ். அதாவது நம்ம ஒரு பெரிய பரிகாரம் பண்ணுறதை விட நம்மளோட வாழ்வியல் பரிகாரம், இப்போ நான் சொல்கிறது அந்த வாழ்வியல் பரிகாரம்னா நம்மளோட டே டு டே லைஃப்பில் நம்ம சில விஷயங்களை வந்து அடாப்ட் பண்ணி அது ஒரு பரிகாரமாகவே எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அது இன்னும் ரொம்ப ரொம்ப நம்மளோட லைஃப்பில் வந்து ஃபேவர் பண்ணி கொடுக்கும். அந்த பிளெஸ்ஸிங்ஸ், கிரகங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் வந்து நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கொடுக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து உங்களோட தேதி, நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்களோ அந்த தேதியில் இருக்க மக்கள் இந்த வருஷத்துக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ வந்து 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19, 28 இந்த 4 தேதியில் பிறந்தவங்க வந்து இந்த வருஷமே எனி டே, இப்போ தான் இந்த மாதம் பண்ணணும் அந்த மாதம் பண்ணணும்லாம் இல்லை, உங்கள் இந்த வருஷத்துக்கு ஹோல் வருஷத்துக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நீங்கள் வந்து உங்களால் எப்பெல்லாம் முடியுதோ ஸ்வீட்ஸ் வந்து டொனேட் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுக்கறது, ஸ்வீட்ஸ் தானமாக கொடுக்கறது, அந்த மாதிரி இனிப்புகளை தானமாக கொடுக்குறீங்க ஞாயிற்றுக்கிழமைகளில் அப்படின்னா உங்களுக்கு உங்களோட லைஃப்பில் நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். இவ்வளோதான் ரெமிடி. இது ரொம்ப ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். நீங்கள் ஸ்வீட்ஸ்னால் வந்து ரொம்ப பல ஆயிரக்கணக்கில் வாங்கி கொடுக்கணும்னு இல்லை, உங்களோட கெப்பாசிட்டி என்னென்னு உங்களுக்கு தெரியும்ல. நீங்கள் ஒரு ஆர்ஃபனேஜ் ஹோம்க்கு வந்து ஸ்வீட்ஸ் அனுப்பிச்சி விடலாம், கேக்ஸ் வாங்கி கொடுக்கலாம். இல்லை உங்களால் 10 ரூபாய்க்கு ஏதாவது அந்த அன்னைக்கு உங்களுக்கு திடீர்னு ஞாபகம் வருது அப்படின்னா 10 ரூபாய்க்கு வந்து யாருக்காவது ஏதாவது வாங்கி கொடுக்கறது இல்லாதவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமை ஸ்வீட்ஸ் வாங்கி கொடுங்க, உங்களோட லைஃப்பில் மாற்றங்கள் பாசிட்டிவாக இருக்கும். அடுத்தது இது அவ்வளோதான். அடுத்தது வந்து 2ஆம் தேதியில் பிறந்தவங்க, 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, 29ஆம் தேதி இந்த தேதிகளில் பிறந்தவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து மண்டே அன்னைக்கு ஒரு விரதம் இருக்கிறது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். விரதம் இருக்குன்னா இப்போ நீங்கள் காலையில் ஆஃபீஸ் எதுவும் போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா காலையில் குளிச்சுட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு சிவபகவான் வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் ஆஃபீஸ் போகிறது உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். மண்டே அன்னைக்கு ஓம் நம சிவாய சாண்டிங் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு சிவபகவானோட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மண்டே அன்னைக்கு பிரதோஷம் வந்துச்சு அப்படின்னா அந்த டேட்டில் 100% நீங்கள் வந்து சிவபகவான்கிட்ட போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும்.
இவ்வளோதான் 2ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு. அடுத்தது வந்து 3ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு, அதாவது 3ஆம் தேதி 12, 21, 30 இந்த டேட்டில் பிறந்தவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செவ்வாய்க்கிழமையில பண்ணுங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் உங்களோட வேண்டுதல்களை ஆஞ்சநேயர்கிட்ட போய் சொல்லி அவர்கிட்ட வழிபாடு பண்ணிட்டு வாங்க. ஒரு பூ கொண்டுட்டு போய் ஆஞ்சநேயருக்கு வைக்கிறது, துளசி வாங்கிட்டு போய் வைக்கிறது, வெத்தலை வாங்கிட்டு போய் வைக்கிறது, இல்லை வடைமாலை உங்களால் முடிஞ்சதுன்னா வடைமாலை செஞ்சு கொடுக்கறது. ஸோ இதை வந்து இந்த வடைமாலையில் வந்து நீங்கள்லாம் போடணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் டியூஸ்டேயில் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்படியே அவங்களோட பிளெஸிங்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் என்னெல்லாம் வேண்டுதல் வச்சு பாருங்களேன், அந்த வேண்டுதல்கள் வந்து உங்களுக்கு நிறைவேற ஆரம்பிக்கும். இதுதான் வந்து பிளெஸிங்ஸ்னு சொல்கிறது. ஸோ நீங்கள் வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு செவ்வாய்க்கிழமையில பண்ணுங்க, ரொம்ப நல்ல மாற்றங்கள் இருக்கும். அடுத்தது வந்து 5ஆம் தேதியில் பிறந்தவங்க, 5ஆம் தேதி, 14ஆம் தேதி, 23ஆம் தேதி இந்த தேதியில் பிறந்தவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் டெய்லியுமே உங்களோட வீட்டில் அகர்பத்தி ஏற்றுறது, இல்லை வீட்டில் வந்து சாம்பிராணி போடுறது, இல்லை சின்னதாக கம்ப்யூட்டர் சாம்பிராணி வைக்கிறது. ஸோ இதை வந்து உங்களோட அந்த உங்கள் வீட்டில் வந்து அந்த வாசனை திரவியங்களோட நறுமணம், உங்களோட வீடு வந்து எப்போவுமே நறுமணமாக இருக்கணும். ஸோ இதை வந்து பண்ணுங்க. உங்களுக்கு டெய்லியுமே இது வந்து இன்னைக்குன்னு கிடையாது, முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வீட்டில் வந்து சாம்பிராணி, சூடம் இதெல்லாம் வந்து ஏற்றி வழிபாடு பண்ணிகிட்டே வாங்க. அந்த வீட்டுக்குள்ளே வந்தாலே வாசமாக இருக்கணும். ஸோ அப்படி பண்ணுங்க, அவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இந்த ஹோல் இயரே வந்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து 6ஆம் தேதி பிறந்தவங்க, 6னா 6ஆம் தேதி, 15ஆம் தேதி, 24ஆம் தேதி இந்த டேட்டில் பிறந்தவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு புதன்கிழமையும் மாடுகளுக்கு உங்களால் வந்து முடிஞ்சதை வாங்கி கொடுக்கறது. இப்போ மாடு வச்சிருக்கவங்க வீட்டுக்கு மாடுகளுக்கு கொடுக்க சொல்லி நீங்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறது, அதுக்கு நீங்கள் ஏதாவது காசு பே பண்ணி வாங்குறது. இப்போ கோயில் மாடுகள்லாம் இருக்கும், கோயில் மாடுகளுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் டொனேஷன்ஸே வாங்குவாங்க. ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி கோமாதா வழிபாடுன்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு டொனேஷன்ஸ் கட்டுறது. ஸோ மாடுகளுக்கு நீங்கள் வந்து வாங்கி கொடுக்குறீங்க, வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களோட லைஃப்பில் ரொம்ப மாற்றங்கள் ஏற்படும். இது பண வரவில் கடன் பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்குலாம் இங்கே ரொம்ப ஒரு பாசிட்டிவான சேஞ்சஸ் ஏற்பட ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து 7ஆம் தேதி, 7ஆம் தேதி பிறந்தவங்க 16, 25 இந்த டேட்டில் பிறந்தவங்களுக்கு வந்து நீங்கள் நாய்களுக்கெல்லாம் வந்து எதுவும் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா நாய்களுக்கு சாப்பாடு போடணும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லை உங்களோட வீட்டிலையே நாய் இருக்குது அப்படின்னா வந்து அதுவும் ஓகே தான். அதுவும் மெயினாக கருப்பு கலர் டாகுக்கு வந்து நீங்கள் சாப்பாடு போடுறீங்க அப்படின்னா வந்து அது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் கால பைரவரோட வழிபாடு பண்ணுங்கள், அது வந்து உங்களுக்கு லைஃப்பில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு ஏதாவது பயங்கள் இருந்துச்சு அப்படின்னா, இல்லை எதிரிகளோட தொல்லைகள் இருக்குது அப்படின்னா கால பைரவரோட வழிபாடு பண்ணுங்கள், உங்களுக்கு அங்கே ஸ்ட்ராங்கான ப்ரொடெக்ஷன் ஏற்பட ஆரம்பிக்கும்.
ஓகே, அடுத்தது வந்து 8ஆம் தேதி, 17ஆம் தேதி, 27ஆம் தேதி இந்த டேட்டில் பிறந்தவங்களுக்கு வந்து நெய் விளக்கு வந்து அரச மரத்துக்கு வச்சு வழிபாடு பண்ணுங்க. இது எந்த டேயில் வேணாலும் சூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ பண்ணுங்கள். அரச மரம் உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் உங்களுக்கு எது ஈஸியாக உங்களால் அடிக்கடி விசிட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஒரு அரச மரம் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு உங்களால் எப்போல்லாம் முடியுதோ அங்கே போய் நெய் விளக்கு போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு லைஃப்பில் வந்து நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தது வந்து 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதி இந்த டேட்டில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் வந்து ஹனுமான் சாலிசா பண்ணுங்க, படிங்க. அதாவது ஹனுமான் சாலிசா ஒவ்வொரு சாட்டர்டே இல்லைன்னா வந்து டியூஸ்டே உங்களால் எப்போ முடியுதோ ஹனுமான் சாலிசா வந்து படிங்க. சப்போஸ் உங்களால் படிக்க முடியல, டைம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஹனுமான் சாலிசாவை நீங்கள் கிளம்புறப்பவாது உங்களோட வீட்டில் வந்து ப்ளே பண்ணி விடுங்க. யூடியூப்பில் போட்டு சும்மா அதை காதில் கேட்டுட்ருங்க. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை ஹனுமான் சாலிசா நீங்கள் படிக்க படிக்க உங்களோட லைஃப்பில் இருக்க தடங்கல்கள் வந்து நீங்கள் ஆரம்பிக்கும். இதுதான் ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. நம்பர் 1 to 9 பிறந்த தேதியில் இந்த ஹோல் 2024க்கு இந்த பரிகாரங்கள் பண்ணுங்கள். நல்ல மாற்றங்கள் லைஃப்பில் ஏற்பட ஆரம்பிக்கும்.